ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பருக்கு அன்பர்களே, இன்று மார்கழி திங்கள் நான்காம் நாள், திருவெம்பாவை பாசுரத்தில் நான்காவதை படிக்க வேண்டிய நாள். எல்லாம் சிவம் எனும் போது துன்பத்திலும் அவர் சிவத்தையே தஞ்சம் கொள்கிறது. அப்படி பொறுமையோடு சிவத்தை எதிர்கொண்டு அவரிடம் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டவர் ஒரு அடியார். அவர் ஏழ்மையிலும் சிவ கடமை என்று ஒன்றை பற்றி கொண்டு அதற்கே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். ஒரு அற்புதமான தீவிர சைவ பக்தர். அவரை பற்றிய வரலாற்றை பின்பு காண்போம். பெண்கள் நோன்பு நோற்பதற்கு காலையில் செல்லும்போது தூங்கும் பெண்ணை எழுப்பும் காட்சி திருவெம்பாவையில் வருகின்றது. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி சிவலோகன், தில்லை சிற்றம்பலத்து ஈசன், அத்தன், ஆனந்தன், அமுதன், விண்ணுக்கு ஒரு மருந்து, வேத விழுப்பொருள் சிவன், முன்னை பழம் தீயாடும் கூத்தன் என்று பலவாறு இறைவனை குறித்து பாடி நீராடி சிவபெருமானிடம் அடியார்கள் வேண்டுவதை திருவெம்பாவை விளக்குகிறது. திருவெம்பாய் பாவையின் சிறப்பு என்னவென்றால், தாய்லாந்தில் மன்னர் சூட முடிசூட்டலின் போது இவை பாடப்படுகின்றன என்று தெரிய வருகிறது. இப்பொழுது இன்றைய பதிகத்தை படிப்போம். ஒன்னித் திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொடுல்லவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடிக் கசிந்துள்ளம் உள்னுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோர் எம்பாவாய். இதுவும் தோழியருடைய ஒரு உரையாடலைப் போல அமர்ந்திருக்கிற அற்புதமான பாடல். ஒளி சிதறும் புன்னகையை கொண்ட பெண்ணே, சிந்தையில் சிவத்தை கொண்ட அடியார் எல்லோருக்கும் விடிந்துவிட இன்னுமா உனக்கு விடியவில்லை என்கிறார்கள் தோழிகள் தோழிகள். அவளும் உறக்கம் விலகி சொல்கிறாள், பச்சை கிளிகள் போல் பரவசமாகி பரமனையே வியந்து பேசும் எல்லா தோழிகளும் வந்துவிட்டார்களா என்று கேட்கிறாள். தோழியரோ, இங்கு வந்திருக்கும் பெண்கள் எத்தனை பேர் என்பதை இனிமேல்தான் எண்ண வேண்டும்.
அதனால் காலத்தை வீணாக்காமல் விண்ணுலகின் மருந்தாகவும் வேதங்களின் அரும் பொருளாகவும் விளங்கும் கண்ணுக்கு இனியவனாம் ஈசனை பாடி பணியும் வேலை இது. எனவே தாமதியாமல் விரைந்து எழுந்து வா. நீயே எழுந்து வந்து இங்கிருப்பவர் எத்தனை பேர் என்று எண்ணிப்பார். ஒருவேளை நீ எண்ணிய அளவுக்கு பெண்கள் இல்லை என்றால் மீண்டும் போய் தூங்கலாம் பின்னே என்று கேலி பேசுகிறார்கள். பூமேல் அயனோடு மாலும் புகழரிதென்று ஏமாறி நிற்க எம்மை காத்திடவென்று எதிர்பார்த்து நிற்கும் ஈசனை காக்க வைக்கலாமோ? காக்க வைப்பது சரியோ? கால காலமாக நம்ம ஆன்மா ஈசனுக்காகவே காத்திருக்கிறது. எண்ணற்ற பிறப்பெடுத்த போதும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் சத் சங்கத்தின் வழியாக சிவத்தின் விருப்பத்தின் பேரில் ஆன்மா ஈசனை கண்டுகொள்கிறது. தாம் யார், எங்கிருந்து வந்தோம், எதற்காக வந்தோம் என்பதை அது உணர்ந்த தருணத்தில் சிவத்தோடு லயிக்கத் தொடங்கி விடுகிறது. தம்மை ஆட்கொள்ள சிவத்தின் வருகையை எண்ணி ஏங்கி நிற்கிறது. சிவத்தின் வருக வருகையை பொறுமையாக எதிர்பார்க்கிறது. சிவம் தம்மை ஆட்கொள்ள வரும்போது எதிர்கொள்ளும் எல்லா விதமான துன்பங்களையும் அந்த ஆன்மா விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்கிறது. எல்லாம் சிவம் எனும் போது துன்பத்திலும் அது சிவத்தையே தஞ்சம் கொள்கிறது. அப்படி பொறுமையோடு சிவத்தை எதிர்கொண்ட அந்த அடியார், அதாவது சிவனிடம் தன்னை முழுவதுமாக ஐக்கியப்படுத்தி கொண்டாரே, அந்த அடியார் யாரென்றால் அதிபத்த நாயனார். பொறுமையால் உலகான்ற உயர்ந்த அடியார் அவர். பொறுக்க முடியாத வறுமைச் சூழலிலும் சிவத்தை வியந்து போற்றிய பெருமான் அவர். அதிபத்தரை போன்ற பக்குவமாய் இருந்ததால் எவரையும் அந்த சிவமே தேடி வந்து ஏற்றுக்கொள்ளும் என்பதை நிரூபித்தவர். அதிபத்தரின் வாழ்க்கை சொல்லும் பாடம் இதுதான். இறைவனை அறிந்து கொள்வதில் ஆவலும் வேகமும் கொள்ள வேண்டும், அவன் வருகைக்கு பொறுமையே அவசியம் என்பதாகும். சிவன் படவர் என்னும் திருக்குலத்தில், அதாவது செம்படவர் சிவன் படவர் என்ற குலத்திலே நாகையில் தோன்றியவர் அதிபத்தர். மீன் பிடித்தல் தொழில் என்பது அவர் செய்த தொழிலாக இருந்தாலும் சிறந்த சிவ அடியாராக விளங்கியவர் இவர். கண்ணலை வீசி ஆன்மாக்களை பிடிக்கும் ஈசன் வலை வீசி மீன் பிடித்த திருவிளையாடலையும் நிகழ்த்தியவன் அன்றோ? அதே வழக்கத்தில் தன் அருள் வலையை வீசி அதிபத்தரையும் பிடித்து கொண்டு விட்டார். அத்தனை அத்தனிடம் சேர்ந்து கொண்ட ஆன்மா மனித சுகங்களை வேண்டுமா என்ன? அதிபத்தர் முழுவதுமாக மாறிவிட்டார். பஞ்சாட்சர மந்திரமே அவருக்கு உயிர் மூச்சானது. ஈசனின் பெருமையே அவருக்கு பேச்சானது. திரை சூழ்ந்த கடலில் பயணித்தாலும் பிறவி எனும் பெருங்கடவே கடலை நீந்தவே அவர் பெரிதும் விரும்பினார். அதற்கு நாகப்பட்டினம் காயாரோகண ஈசனை பற்றி கொண்டார்.
எவரெவரோ என்னென்னவோ தொண்டு செய்ய தான் என்ன செய்வது என்று குழம்பினார் அதிபத்தர். இறுதியில் தன்னால் இயன்றது என்று தான் பிடிக்கும் மீன்களில் சிறந்த ஒன்றை ஈசனுக்கு அர்ப்பணம் நீரிலேயே விட்டு விடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார் தினமும். தொண்டினும் சிறந்த தொண்டு இது அல்லவா? அதிபத்தரின் புகழை அகிலமறிய விருப்பம் கொண்டது சிவம். ஒரே ஒரு மீன் மட்டுமே தொடர்ந்து கிடைக்குமாறு அந்த சிவன் அவரை திருவிளையாடல் செய்து சோதித்தது. அப்போதும் தான் படி பிடித்த மீனை கடலிலேயே விட்டுவிட்டு வந்து விடுவார் அதிபத்தர். சிவத்தை பற்றி கொண்டவருக்கு பந்தமேது பாசமேது? குடும்ப சூழலும் வறுமையின் கொடுமையும் ஆட்டி படைத்த போதும் கொண்ட கொள்கையில் மாறவில்லை. தங்கத்தால் உருவாகி ரத்தினங்களால் பதிக்கப்பட்ட விலை உயர்ந்த பொன் மீன் ஒன்று கிடைத்த போது கூட அதையும் சிவார்ப்பணம் என்று கூறி கடலில் விட்டு விட்டார் அதிபத்தர். மீனை மட்டுமல்ல, அத்தோடு தனது கர்மங்களையும் விட்டுவிட்டதால் ஈசனின் கருணைக்கு ஆளானார் அதிபத்தர். அப்போதே ரிஷப வாகனத்தில் வந்த ஈசனோடு கலந்து விட்டார். தியாக வடிவான அதிபத்தர். இதுதான் செயற்கரிய செயல். எது உயிர் வாழ அவசியமோ அதை கூட ஈசனுக்காக தத்தம் செய்யும் தியாகமே தியாகம். இந்த தியாகத்தை அதிபத்தரின் பொறுமை கொடுத்தது. பொறுத்திருந்த சிவத்தையே வரவழைத்த அதிபத்தரின் வாழ்க்கை அதி உயர்வானது. இந்த மார்கழி நன்னாளில் நினைவு கூறப்பட வேண்டிய அற்புதமான சரித்திரம் அல்லவா இது? சகல ஜீவன்களுக்கும் பதியான ஈசன் எல்லோரையும் காக்கட்டும். மங்களங்கள் நிறைந்த இந்த மார்கழி திங்களில் அவன் புதல் புகழ்பாடி அவனோடு இன்புற்று இருக்க வேண்டுவோம். மாயையில் சிக்கிக்கொண்ட மனம் சோம்பலில் தொடர வேண்டி எல்லா வகையான முயற்சிகளையும் மேற்கொள்ளும். அதனை அதன் போக்கில் விடாது முயற்சி செய்து இறைவனை நோக்கி திரும்ப திருப்ப வேண்டும் என்கிறார் மாணிக்க வாசகர். காரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரை மிழற்றன் காண்பதற்கு இனியனவன் பூங்கழல்களை பற்றி கொண்டு கரை சேர்வோம் நண்பர்களே. குறையுமானால், அதாவது நம்முடைய அந்த சிவ பயன்கள் குறையுமானால் வேண்டுமானால் நீ போய் மீண்டும் தூங்கிக்கொள் என்று சொல்ல தோன்றுகிறது இந்த பாடலை படித்த பின்பு. எனவே நண்பர்களே, இத்துடன் இன்றைய பாடலின் விளக்கத்தை நிறைவு செய்கிறேன். வரும் நாளில் இன்னொரு பதிகத்துடன் உங்களை பார்க்கிறேன். ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.